om sakthi, ஓம் ஆதிபராசக்தி. என் அன்பு குழந்தையே, உன் உள்ளத்திலும் இல்லத்திலும் நான் நிறைந்திருக்க உன் கவலையை இருந்த இடம் தெரியாமல் மறந்துவிடு. எல்லாம் சரியாகிவிடும். நீ இழந்தது எல்லாம் திரும்ப பெறப்போகிறாய். ஏமாற்றங்கள் இது நாள் வரை உனக்கு துன்பத்தை தந்திருக்கிறது. ஆனால் இனி நீ பெறப்போவது அனைத்தும் சந்தோஷத்தை உனக்கு அள்ளித்தரப்போகிறது. என் வார்த்தைகளை நம்பு, நான் எல்லாவற்றையும் சிறப்பாக நடத்தி தருவேன். இங்கும் அங்குமாக உன் மனம் தடுமாறிக் கொண்டிருக்கிறது. உன் மனதிற்கு பல நிம்மதிகளை கொடுத்து நான் உன்னை ஒருநிலைப்படுத்த உள்ளேன். எது எப்படி இருந்தாலும் என் பக்தர்களை ஒன்றும் செய்துவிட முடியாது. என்னை நம்பிய ஒவ்வொருவருக்கும் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்வைதான் நான் பரிசாக அளிப்பேன். வாழ்க்கையில் போராட்டத்தில் அதிகமான பங்கு இருக்கிறது. நான் விரும்பியது கிடைக்காதா என்று ஒவ்வொரு நாளும் ஏங்கி காத்திருக்கிறாய். நீ கோபப்படும்படியோ கவலைப்படும்படியோ எதுவும் நடக்கப் போவதில்லை. வருந்தாதி, உன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்து விட்டது. அனைத்தையும் நான் சரி செய்து விட்டேன். நீ மகிழ்ச்சியான வாழ்வை வாழ்வதற்கு நான் ஒருபோதும் தடைகளை கொடுக்க மாட்டேன். என் செல்லமே, தடைகள் இல்லாத வாழ்க்கைதான் வாழ்க்கை என நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். சிக்கலும் பிரச்சனைகளும் தடைகளும் எல்லாம் கலந்ததுதான் வாழ்க்கை. ஆனால் அத்தனையும் தாங்கிக் கொண்டு நீ வெற்றி பெறுவதுதான் உனக்கான திறமை. அந்த திறமையும் தகுதியும் உனக்குள் நிறைய இருக்கும்போது நீ ஏன் பிரச்சனைகளையும் தோல்விகளையும் கண்டு பயப்படுகிறாய்? வருந்தாதி, எல்லாம் உன் எதிர்பார்ப்புகள் படியே நடக்கும். உனது வேண்டுதலும் நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளும் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது. இனி உன் வேண்டுதல்கள் ஒவ்வொன்றாக நிறைவேறுவதை அதிசயத்துடன் ஆச்சரியமாக பார்க்கப் போகிறாய். உனக்கான நல்ல நேரம் இனி வரும் நாட்கள் உருமாறப் போகிறது. நீ கேட்டதையெல்லாம் உனக்கு கிடைக்கும்படியும் நிறைவேறும்படியும் உனக்கான அற்புதங்களை செய்ய போகிறேன். நீ இனி எனது மகிமையை ஒவ்வொன்றாக நிச்சயம் நீ உணர்வாய். உனது நன்மைக்காகவே நான் ஒரு சில விஷயங்களை செய்யும் போது அது நிகழ்காலத்தில் உனக்கு கஷ்டத்தை கொடுக்கும்படி இருந்தாலும் எதிர்காலத்தில் அது உனக்கு பல மடங்கு பலனை தரும். அப்போது ஆதிபராசக்தி தாயி, என்னை நீங்கள் காப்பாற்றி விட்டீர்கள் என்று நீ எனக்கு நன்றி சொல்லத்தான் போகிறாய். இப்போது மன அமைதியை துளைத்துவிட்டு தேடிக்கொண்டிருக்கிறாய். நடக்கும் எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஏன் இப்படி நடக்கிறது என கவலைகளால் துடிக்கிறாய், கவலைப்படுகிறாய், வேதனைப்படுகிறாய். அடுத்து என்ன செய்வது என உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. செய்வதற்கான வழிகளும் புலப்படுவதில்லை. அதனால்தான் உன் அம்மா ஆதிபராசக்தி என்னையே நினைக்கிறாய்.
எதற்கும் கலங்காதே, உன் அம்மா நான் இருக்கிறேன். Om sakthi, ஓம் ஆதிபராசக்தி.